அன்பர்களை, இன்று திருவண்ணாமலை ஸ்ரீ பூதநாராயண பெருமாள் கோயிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் அமைந்துள்ளது. இரட்டை பிள்ளையார் கோவில் அருகிலே உள்ளது. கண்ணனை கொல்ல பூதகி என்னும் அரக்கியை கம்சன் அனுப்பி வைத்தான். அந்த அரக்கி நயவஞ்சமாக ஆயர்பாடிக்குள் நுழைந்து குழந்தை கண்ணனை தூக்கி கொண்டு விண்ணில் பறந்தாள். அப்போது தனது மார்பிலிருந்து விஷப்பாலை கண்ணனுக்கு புகட்டினாள். அப்போது குழந்தையாக இருந்த கண்ணன் அந்த பூதகியின் உயிரையும் உறிஞ்சிவிட்டான். இதனால் பூதகி உயிர் துறந்தாள். பூதகியுடன் விஷப்பாலை உண்ட கண்ணனே இங்கு பூதநாராயண பெருமாளாக அருட்காட்சி தருகிறார். ராவணனிடமிருந்து தேவர்களை காப்பாற்ற தான் ஒரு பெரிய வடிவம் கொண்டு நீர், பூமி, காற்று, நெருப்பு, ஆகாயம் என்னும் ஐம்பூத சக்திகளை இணைத்து ராவணன் மற்றும் அவனது படையினரை தடுத்து தனது பூத வடிவை காட்டினார். அது கண்டு பயந்த ராவணன் பின்வாங்கி இலங்கை திரும்பினான். திருமால் கொண்ட வடிவமே பூதநாராயண பெருமாள் என போற்றப்படுகிறது. இந்த ஆலயத்தின் தெய்வமான பூதநாராயண பெருமாள் வெகு காலமாக பூமியில் புதைந்து கிடந்தார். அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொண்ட பிறகு இவரை ஏராளமான பக்தர்கள் வழிபடுகிறார்கள். ஆலயம் சிறிதுதான். தும்பிக்கை ஆழ்வார் எனப்படும் விநாயகர், ஆஞ்சநேயர், ஸ்ரீ சுதர்சனர் ஆகிய சன்னதிகள் இங்கே அமைந்துள்ளன. கருடாழ்வாருக்கும் தனி சன்னதி உள்ளது. கருவறையில் பூதநாராயண பெருமாள் ஐம்பூதங்களையும் தன்னுள்ளே அடக்கி கொண்டவராய் பெரிய வடிவில் காட்சி தருகிறார். இவருக்கு புரட்டாசி கடைசி சனிக்கிழமை சந்தன காப்பு செய்யப்படும். அப்போது ஒரு மூடை அரிசியால் அன்னம் சமைத்து அதனை பெருமாளுக்கு படைத்து சிறப்பு நிவேதனம் செய்வார்கள். பின் இந்த அன்னம் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். ஒரு படி அரிசி கொடுத்து அன்னப்படையல் செய்து பெருமானை வழிபாடு செய்தால் இல்லத்தில் நிறைந்த செல்வம் நீங்காதிருக்கும் என்பது ஐதீகம். குழந்தை கண்ணனே இங்கு பூதநாராயணராக இருப்பதால் கிருஷ்ணருக்கு பிடித்தமான பொருட்கள் அனைத்தும் இங்கு நிவேதனம் செய்யப்படும். சக்கரத்தாழ்வாருக்கு சனிக்கிழமைகளில் தீபமேற்றி அர்ச்சித்து வழிபட்டால் சீராத பிரச்சனைகள் நீங்கிடும். அனுமாருக்கு வடைமாலை சாற்றி தயிர் சாதம் படைத்து வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். பூதநாராயண பெருமாளை வேண்டிக் கொண்டால் அறிவும் ஞானமும் உண்டாகும். குழந்தைகளுக்கு திருஷ்டி தோஷம் அகன்று நோய்களும் விலகிடும். தமிழ் புத்தாண்டு, கருட பஞ்சமி, அனும ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்றவை இங்கே விழா நாட்கள். நிறைந்த நீங்காத செல்வம் அளிக்கும் திருவண்ணாமலை ஸ்ரீ பூதநாராயண பெருமாளை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.